Hi all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபிஸ் பார்க்க போகிறோன்னா, கொங்குநாடு ஸ்பெஷல் பருப்பு சாதம். இது பிரியாணிக்கும் ரொம்ப டஃப் கொடுக்கும். கொங்கு நாட்டில் இதெல்லாம் பிரியாணின்னு சொல்லுவாங்க. கொங்கு நாடுனா நம்ம கோயம்புத்தூர் தாங்க. அந்த சைடில் இது நல்லா பிரியாணின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போயிடும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகமும் சேர்த்துருக்கேன். கடுகு சீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு 10 பல் பூண்டு நான் இடித்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட பூண்டோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 4 வரமிளகா நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடயே 3 பெரிய சைஸ் வெங்காயமும் 3 பச்சை மிளகாவும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் பக்கம் சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. இப்போ இதில் நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 தக்காளி நம்ம இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ரொம்ப சிம்பிள். இது இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். ஒரு 5 to 10 minutes ஆகும் இந்த தக்காளி நல்லா வெந்து வரதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடும். தக்காளி இது மாதிரி வெந்து வந்தது நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி 1 டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். 2:1 ரேஷியோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம இப்போது 6 கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போது உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வந்ததும் நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு ஒன்றா இப்போ ஆட் பண்ணிடுறேன். இதில் எல்லாத்தையும் ஒட்டுக்காக கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று அந்த தண்ணியில் அரிசியும் பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதி வந்ததும் இதில் மூடி போட்டுட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது விசில் அடங்குனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான பருப்பு சாதம் ரெடி. கொங்குநாடு ஸ்பெஷல். பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ உதிரி உதிரி அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன ரெசிபி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் செஞ்சு ட்ரை பண்ணி காட்டுறேன். Thanks for வாட்சிங். Stay tune, subscribe.